ஓசூர் அருகே தடையை மீறி தேசிய நெடுஞ்சாலையில் சட்டவிரோத மது விற்பனை நடைபெறுவதாக புகார் எழுந்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது ஓசூர் செய்தியாளர் முரளியிடம் கேட்கலாம். முரளி, தடையை மீறி தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெறும் மது விற்பனை குறித்து சொல்லுங்க.
ராஜலட்சுமி, இது ஒசூர் அடுத்த உப்புத்தரமன்ற பள்ளியில ஏற்கனவே இந்த இடத்துல அரசு மதுபான கடை வந்து விற்பனை கடை இருந்தது. இது வந்து தமிழக அரசால் வந்து அதான் சாலை தேசிய நெடுஞ்சாலை மற்றும் மாநில நெடுஞ்சாலை ஓரமாக இருக்கக்கூடிய அரசு மதுபான கடைகளை அகற்றப்பட்டது. இந்த நிலையில இந்த இடத்துல வந்து அந்த அரசு மதுபான கடை அகற்றப்பட்டது. ஆனா இந்த நிலையில அதே இடத்துல வந்து தற்போது கள்ளத்தனமாக காலை 6 மணி முதலே இரவு நைட்டு 11 மணி வரைக்கும் அமோகமா மது விற்பனை நடைபெற்று வருது. இங்க வந்து பாத்தீங்கன்னா அரசு மதுபான கடையில விற்கப்படுகிற விலையோட அதிகமா 40ல இருந்து 60 ரூபாய் வரைக்கும் அதிக அளவுல வந்து விற்பனை நடைபெறுகிறது. இது சாலையோரமாவே இந்த கடை இயங்கிட்டு வர்றதுனால சாலை விபத்துகள் அதிக அளவுல நேரிடுது. இது வந்து காவல்துறை வந்து உடனடியா இதை கண்டு அகற்ற வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையா இருக்கு. ராஜலட்சுமி,
முரளி, ஏற்கனவே இந்த இடத்துல வந்து மதுபான கடை வந்து அகற்றிட்டு மறுபடியும் இப்ப வந்து கள்ளத்தனமாக மது விற்பனையானது நடைபெற்று வருகிறதா சொல்லியிருக்கீங்க. இந்த நிலையில காவல்துறையினர் இது தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
இது வரைக்கும் காவல்துறைக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கவில்லைன்னு தான் இந்த பகுதியில் தெரியும். ஏன்னா பப்ளிக் எல்லாருக்குமே இந்த இடத்துல விற்கிறது தெரியும், ஆனா காவல்துறைக்கு தெரியல அப்படின்றது வந்து இது வந்து ஒரு சந்தேகத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பா இது காவல்துறையோட சப்போர்ட்ல தான் இந்த மதுபான விற்பனை நடைபெற்று வர்றதாகவும் இங்க இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டு இருக்காங்க. ராஜலட்சுமி,
முரளி, பொதுமக்கள் யாரேனும் காவல்துறையினர் தற்போது வரை புகார் தெரிவிச்சிருக்காங்களா?
இல்ல, அந்த மாதிரி எதுவும் புகார் தெரிவிக்கல. ஆனா இது வந்து வெளிப்படையாவே தெரியுது. ஏன்னா பார்க்கும்பொழுது பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே தெரியுது இந்த இடத்துல விற்பனை நடக்குது அப்படின்றது. காவல்துறைக்கு கண்டிப்பா இது தெரிஞ்சிருக்கும். ஆனா தெரிஞ்சியும் வந்து இது வந்து அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கலன்னு தான் இந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டுறாங்க. ராஜலட்சுமி.